வணக்கம் டீச்சர்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி நான் கந்தசாமி. ஒரே ப்ரெஷரா இருக்கா? லேட்டஸ்டா நடந்து முடிஞ்ச அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்ததுமே பயங்கர ப்ரெஷரா இருக்கா? ஆமா, அதுல என்ன நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் அதுல டீஃபா போயிட்டு அதிக கேள்விகள் செட் பண்ணிடுவாங்க. இது காலங்காலமா டிஎன்பிஎஸ்சி நடக்கிறது தான். நம்ம போட்டித் தேர்வு டெட் எக்ஸாம் ஆகட்டும், டிஆர்பி, beo, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துடுறாங்க, அதுல இருந்து டீஃபா அதிகமான கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இலக்கணத்துல இருந்து அதிகமான கேள்விகள் கேட்டு வச்சிருக்காங்க. இலக்கணத்துல கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது கொஸ்டின்ஸ் பக்கம் கேட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி அடுத்தடுத்த எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சோ இதுல நிறைய பேருக்கு வந்து நம்ம படிச்சது பூரா அந்த துணைப்படம், முறை, நடை, செய்யுள்கள் இந்த மாதிரி இருந்திருக்கு. இங்க கேட்டது பூராமே இலக்கணத்துல என்னமோ ஒரு மேத்ஸ் மாதிரி கேட்டு வச்சிட்டாங்களே, தமிழ் மேத்ஸ் இலக்கணம் மாதிரி கேட்டு வச்சிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்கும். Don't worry, நம்ம இருந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம். நம்ம அடுத்து வரக்கூடிய beo எக்ஸாம் ஆகட்டும், டிஆர்பி எக்ஸாம் ஆகட்டும், டெட் எக்ஸாம் ஆகட்டும், அதுக்கு இது ஒரு முன் உதாரணமா இருக்கும். நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்டையும், அதாவது ஒரு டாபிக் சாப்டர் இருக்கு அப்படின்னா அந்த சாப்டரை ஆழமா படிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த கவலையும் இல்லாத எந்த மாதிரி கேள்விகள் கேட்டாலும் நம்ம ஈஸியா நம்ம படிச்சிடலாம். சரி, இப்ப இது என்ன எய்ம் இந்த இடத்துல வச்சிருக்கோம் அப்படின்னா, முதல்ல நம்ம குறிக்கோள் தெளிவா இருக்கணும். இப்ப நாம அடுத்து குறிக்க அடிக்க போறது வந்து நமக்கு beo எக்ஸாம் தான். அடுத்து ஆரம்பிக்க போற நம்மளுடைய இதே வந்து beo தான். அதுக்கான ஷெட்யூல் வந்து நமக்கு ஆனுவல் பிளானர் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, நமக்கு பாருங்க, பிளாக் எஜுகேஷன் ஆபீசர் beo வந்து நவம்பர்ல நோட்டிபிகேஷன் கொடுத்து எக்ஸாம் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிஜிடிஆர்பி கூட தான் அதுக்கு பின்னாடி ரொம்ப இந்த பிஜி பாருங்க ஆகஸ்ட்ல கொடுக்கறதா சொன்னாங்க. அது இப்ப நமக்கு ஜூலைல கொடுத்துட்டாங்க. சோ ஒரு மாசம் முன்னதாகவே அவங்க கொடுத்துருவாங்க. ஏன்னா எலெக்ஷன் வரதுனால அதுக்கு முன்னாடி எல்லா ப்ராசஸும் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாசம் முன்னதாகவே அவங்க கொடுத்துருவாங்க. இங்க நாம் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இலக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளியரா தெளிவா இருக்கணும். நம்ம இதுதான் நம்ம படிக்கணும், இதுல ஆழமா படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால எக்ஸாம் ஈஸியா பாஸ் பண்ண முடியுன்றது நம்மளால தெரியும். சோ நம்ம எய்மை வந்து நம்ம செட் பண்றது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு அதுக்கு முன்னாடி பல பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டு இருப்போம். ஒரு முக்கியமான பிரச்சனை, ஒரு ப்ரெஷரா இருக்கு சார் சொல்லிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய கேட்டிருந்தீங்க இல்லைங்களா? அந்த ப்ரெஷருக்கான ஒரு குட்டி கதையோட நான் சொல்றேன். அதாவது அவங்க சொல்ல வந்த பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, சார் நாங்க படிச்சுட்டு இருக்கோம், படிக்கிறோம் படிக்கிறோம் படிச்சுட்டே இருக்கோம், பாக்குறவங்கள எங்களை ஒரு மாதிரியா பாக்குறாங்க சார். எங்களை பார்த்தாங்க அப்படின்னா இது என்ன இத்தனை வயசா என்னமோ டிகிரி பிஏ படிச்சிருந்தாங்க, அப்புறம் பிஎட் படிச்சிருந்தாங்க, அப்புறம் எம்ஏ படிச்சிருந்தாங்க, இது என்ன போயிட்டே இருக்கு, எங்கேயும் ஒரு வேலை வாங்கின மாதிரி இல்லை, இவங்க பாட்டுக்கு படிச்சுட்டே இருக்காங்க, அன்னைக்கு தானே ஒரு மாதிரியான ஒரு ஆளா இருப்பாங்க போல, ஒரு லூஸ் மாதிரி இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி. சோ அப்படி சொல்லலைனாலும் எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கு இது அப்படிங்கிற மாதிரி நம்மள ஒரு ஒரு மாதிரியான கண்ணோட்டத்துல பார்த்துருக்கேன். இவங்களுக்கெல்லாம் நான் ஒரு முக்கியமா சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்ப நீங்க ஒரு பெண்மணி இருக்காங்க, ஒரு பெண்மணி வந்து அவங்க வீட்டுல இருக்காங்க, இன்னொரு எதிர் வீட்டுல ஒரு பெண்மணி இருக்காங்க. சரி, ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலிங்க. ஒரு பெண்மணி, இந்த பெண்மணிக்கோட வேலை என்ன அப்படின்னா, அவங்க டெய்லி வந்துட்டு எல்லாம் காலையில குழந்தைங்களை எல்லாரும் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு எல்லாரையும் அனுப்பிவிட்டுட்டு உட்காந்து பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து அவங்க எதிர் வீட்டுல இருக்கிற பெண்மணி வந்து என்ன பண்ணுவாங்க, துணி துவைக்கிறாங்க. துணி துவைச்சு அதை காய போடுறாங்க. அதை பாக்குறது தான் இவங்க வேலை. அதை பார்த்து என்ன சொல்றது, குறை கண்டுபிடிக்கிறத வேலை. என்னன்னா இப்ப அவங்க ஈவினிங் அவங்க ஹஸ்பண்ட் இந்த பெண்மணி அதை பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, துணி துவைச்சு போட்டாங்க, சரி ரைட், அதை பார்த்துட்டாங்க. அதை ரிசல்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஈவினிங் அவங்க ஹஸ்பண்ட் வந்ததும் அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாங்க என்னன்னா, அந்த எதிர் வீட்டு இருக்கிற அந்த பெண்மணிக்கு வந்து துணி துவைக்கவே தெரியல, எப்ப பார்த்தாலும் அந்த வெள்ளை சட்டையெல்லாம் பாத்தீங்கன்னா மஞ்சள் கலராவே இருக்கு, அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா துணியெல்லாம் டஸ்டாவே இருக்கு, ஒரு துணி கூட துவைக்க தெரியல அந்த எதிர் வீட்டு அந்த அம்மாவுக்கு, அந்த பெண்மணிக்கு தெரியல, இதெல்லாம் என்னதான் வாழ்க்கை நடத்த போதே தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்கள குறை சொல்லிட்டே இருந்தாங்க. சரி இதனால இப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அப்புறம் மறுநாள் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா திடீர்னு பாக்குறப்போ துணியெல்லாம் ரொம்ப கிளியரா இருக்கு. அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஈவினிங் கூப்பிட்டு சொல்றாங்க, பாருங்க இப்பதான் அந்த பொண்ணுக்கு வந்து துணி துவைக்கவே தெரிஞ்சிருக்கு, எத்தனை நாள் ஆச்சு அந்த துணி துவைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாங்க, அட அப்படின்னு அவன் வழக்கம் போல வீட்டுல திட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு திட்டு வார்த்தையை சொல்லிட்டு, நேத்து நான் ஃப்ரீயா இருந்தேன் இல்லையா, கண்ணாடி எல்லாம் ஜன்னல் கண்ணாடி எல்லாம் தொடச்சி வச்சேன், அது நீட்டா தொடச்சி எல்லா பக்கமும் தொடச்சி வச்சதுனால நீ பார்த்தப்ப பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடியில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு வந்து மஞ்சள் கலரா இருந்திருக்கு, அதனால நீ பார்த்தது என்ன சொல்றது, அந்த துணியெல்லாம் மஞ்சள் கலரா அழுக்கா இருந்திருக்கு, நான் நேற்று தொடச்சி வச்சது இப்ப பாக்குறப்ப பளிச்சுன்னு இருக்கு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சோ நம்ம இதுல இருந்து எடுத்துக்கிற விஷயம் என்னன்னா, அவங்களுடைய பார்வை எப்படி அந்த கண்ணாடியில அழுக்கு படிஞ்ச பார்வையோட பார்க்கும் பொழுது எதிரில் இருக்கக்கூடிய துணி அழுக்கா இருக்கு, உங்களுடைய பவர் அந்த துணிகள் மாதிரி தான். படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு சரியான பாயிண்ட் ஆஃப் வியூல டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, எதிரில் உங்களை விமர்சனம் செய்யக்கூடிய பார்வை அவங்க மனம் என்ற கண்ணாடியில அழுக்கு இருக்கிறதுனால உங்க அவங்களுடைய பார்வை உங்களுடைய அவங்களுடைய கண்ணோட்டத்துல நீங்க அழுக்கா, ஐ மீன் என்னன்னா நீங்க என்னமோ ஒரு மாதிரியான ஆள் போல எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். சோ அவங்க திருத்த வேண்டியது உங்களை இல்ல, அவங்க கண்ணாடி, அவங்க மனம் என்ற அழுக்கு படிந்த அந்த கண்ணாடி தான் அவங்க வந்து துடைக்கணும். அதனால அடுத்தவங்களை பத்தி நீங்க கவலையப்பட வேணாம், உங்க எய்ம் பார்த்து நீங்க டிராவல் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், அடுத்த ஒரு எக்ஸாம், ஒவ்வொரு எக்ஸாம்லையும் தான் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த எக்ஸாம் நமக்கு நாம் எதிர்பார்த்த மாதிரி வரலன்னா அடுத்த எக்ஸாம் ட்ரை பண்ணுங்க. இப்ப அடுத்து நமக்கு ரெடியா இருக்கக்கூடியது வந்து beo தான். beo எக்ஸாமை பர்ஃபெக்டா அடிக்கிறோம், சரிங்களா? இப்ப பாருங்க, பிப்டி டேஸ் பிளான்ல இப்ப வந்து நாற்பத்தஞ்சு நாள் பிளான் போய் நாற்பத்தஞ்சு நாள் ஷெட்யூல் டெய்லி கிளாஸ் மீன்ஸ் என்ன டெஸ்ட் வீடியோஸ் நம்ம முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்த பிப்டி டேஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுவும் எப்படின்னா நம்மளுடைய எய்ம் வந்து கிளியரா நம்ம செட் பண்ணிக்கணும். இப்ப சிலபஸ் லைன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த சிலபஸ் லைன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள் பாத்தீங்கன்னா beo சிலபஸ் லைன் வந்து நமக்கு வரிசையா கொடுத்துருப்பாங்க. அந்த சிலபஸ் லைன் வைஸா நம்ம எந்த டேட்ல இருந்து ஞாபகம் வைக்கணும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக, சார் டெய்லி ஒரு அறுபது பேஜஸ் படிச்சாலே போதும், நீங்க நூறு கொஸ்டின்ஸ் கேட்கறீங்க, எங்களால் நூறு பேஜஸும் படிச்சுட்டு பத்து சப்ஜெக்ட் நூறு பேஜஸ் பக்கம் மேல வருது, படிக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் நம்ம ஃபாலோ பண்ணோம் இல்லைங்களா? அப்போ வந்து நிறைய ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தீங்க. சோ உங்களுக்காக இப்ப என்ன பண்ணிருக்கோம்னா இந்த முறை ஏழு சப்ஜெக்ட் தான்.
தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி. தமிழ் இங்க இருக்கு, இங்கிலீஷ், சைக்காலஜி, இந்த மூணு சப்ஜெக்ட் மட்டும் ரெகுலரா வந்துடும். முதல் நாள் என்ன பண்ணிடுறோம்னா ஹிஸ்டரி பார்ட் ஒன், பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல அது இந்திய அரசியலமைப்பு ஒன், இது மாதிரி கொடுத்துரும். எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி. இதுல பாருங்க ஆர்ட்ஸ் ஏரியாவில் இருக்கிறது ஒரு நாளைக்கு இதுல நாலு சப்ஜெக்ட் வந்துருது, நாற்பது கேள்விகள். தமிழ்ல பத்து, சைக்காலஜில பத்து, இங்கிலீஷ்ல பத்து, இதுல முப்பது, மொத்தம் எழுபது கேள்விகள். ஒரு நாளைக்கு நீங்க எழுபது கேள்விகள் மட்டும் படிக்கிறீங்க. அப்ப படிக்கிற பேஜஸ் வந்து குறைவா தான் இருக்கும். அப்ப நீங்க ஈஸியா என்ன சொல்றது, குறைவா படிச்சு நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ண ஆரம்பிச்சலாம். சோ இந்த சிலபஸ் லைன்ஸ் அத்தனையுமே நம்ம பேஸ் பண்ணி மெட்டீரியல் எடுத்திருக்கோம் இல்லைங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இதா பாருங்க, சங்ககாலம் முதல் தற்காலம் வரைக்கும் இருக்கிறது சிக்ஸ் டு டிகிரி வரைக்கும் என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அதெல்லாம் நம்ம எடுத்து இதுல செட் பண்ணிட்டோம். பேஜ் நம்பர் ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கும் பொழுது பாருங்க, என்னுடைய சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா நமக்கு வந்துட்டு இருக்கு. சோ இது வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இந்த மெட்டீரியல் நம்ம ரெடியாக வச்சிருக்கோம். இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் வாங்கி இப்ப படிச்சிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே வந்து பக்தி இலக்கியம் அப்படின்னா இந்த beo சிலபஸ் லைன்ல இருக்கக்கூடிய வரிகள், அந்த வரிகளை பேஸ் பண்ணி நம்ம சிக்ஸ் டிகிரி வரைக்கும் இருக்கிற கண்டென்ட் நம்ம எடுத்துக்கோம். ஸோ தமிழுக்கு மட்டுமே பிஓக்கு மூணு பார்ட்டா போட்டிருக்கோம். ஸோ அந்த மூணு பார்ட்டும் பாருங்க, இலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இது இது இந்த அஞ்சுமே பாருங்க நமக்கு இதுலயும் கேட்டிருக்காங்க, பிஓலும் கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம கிளியரா படிச்சாகணும். அடுத்து இதுதான் அந்த ஃபுல்லாவே நம்ம ஃபுல்லா கொடுத்துருக்கோம். இது ஒரு சாம்பிள் பேஜஸ் தான். இது வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு சாம்பிள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. beo இங்கிலீஷ் இருக்கு அப்படின்னா இன்னும் ஒன்று சொல்லிக்கிறேன், beo இங்கிலீஷும் மேத்ஸ் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு ஒன்று அனுப்பல, அது இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு இந்த வீக்ல அல்லது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் உங்களுக்கு வந்துடும். beo மேத்ஸ் மட்டும்தான், beo இங்கிலீஷும் மேத்ஸ் மட்டும் தான். இது வந்து இங்கிலீஷ்க்கு டிகிரி வரைக்குமே இருக்கு. இதுல பாருங்க, நம்ம சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குமே இங்கிலீஷ்ல எல்லாம் அந்த கிராமர் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. Parts of speech, parts of speech, tenses, voice, singular, plural, spelling reforms சொல்லிட்டு இதுல பாருங்க கிராமர் மட்டும் தான் நமக்கு சிக்ஸ் டு பிளஸ் வரைக்கும் இருக்கு. மீதி எல்லாம் நம்ம டிகிரி வரைக்கும் தான் போய் எடுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா பிஓக்கு டிகிரி வரைக்குமே கேட்கறாங்க, அதனால நம்ம அதுல போய் எடுக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து இங்கிலீஷ்க்கான சாம்பிள் பேஜஸ். இது வந்து சைக்காலஜிக்கு உண்டான சாம்பிள் பேஜஸ். சைக்காலஜிஸ்ல இருக்கக்கூடிய டோட்டல் டைட்டில்ஸும் பாருங்க, நாற்பத்தி நாலு டைட்டில். அதாவது உளவியல், கல்வி உளவியல், உளவியல் முறைகள், உளவியலின் பிரிவுகள், இப்படி வரிசையாக அதனுடைய இது பூரா வரிசையாக கொடுத்துருப்போம். அது ஒவ்வொரு டைட்டிலுக்கு வைஸா கீழே என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்களுக்காக beo ஹிஸ்டரி பார்ட் ஒன், அதுலேயும் வந்து beo சிலபஸ்ல கொடுத்தது வந்து தென்னிந்திய வரலாறு, தமிழக மக்கள் மக்களின் பண்பாட்டு மற்றும் பாரம்பரிய வரலாறு, ஐரோப்பியர்கள் வருகை, படையெடுப்பு, இதெல்லாம் அந்த சிலபஸ்ல பார்ட் ஒன்லையும், அடுத்து பார்ட் டூலையும் வரலாறுக்கு மட்டும் தனியாக வரலாறு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ரெண்டு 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 மூணு புக் இருக்கு, மொத்தம் பத்தொன்பது புக் இருக்கு. பார்ட் டூ பாருங்க, சுதந்திரத்துக்கு பிந்தைய இந்தியா, சுதந்திரத்துக்கு பிந்தைய அரசியல் கட்சிகளின் பிறப்பு, இது எல்லாமே சிலபஸ் beo சிலபஸ் லைன்ல கொடுத்துருக்கூடிய அந்த லைன்ஸ் வைஸா நம்ம டிகிரி வரைக்கும் போய் மெட்டீரியல் எடுத்துருக்கோம் இல்லைங்களா. So BEO geography part one, அதே மாதிரி இதுல வந்து பேரண்டம் சூரிய குடும்பம், இதெல்லாம் beo சிலபஸ் லைன். ஸோ அந்த லைன் பேஸ் பண்ணி நம்ம மெட்டீரியல் கீழே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இது எல்லாமே இந்த ஆல் சப்ஜெக்ட் இருக்கும், ஜாகிரபிக்கு இருக்கும், அதே மாதிரி டோட்டல் சப்ஜெக்ட் இதுல இருக்கு, எக்கனாமிக்ஸ், சயின்ஸ்லயும் உங்களுக்கு வந்துடும். சார் இது ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு மூணு நாள் தான் காட்டினீங்க, மூணு சப்ஜெக்ட் நாலு சப்ஜெக்ட் தான் காட்டிருக்கீங்க, மீதி சப்ஜெக்ட் நீங்க காட்டல அப்படின்னு சொல்லி பாருங்க. இது வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல பார்ட் ஒன்னு, இதுலயும் பார்ட் டூ, பார்ட் த்ரீ, இதெல்லாம் பார்ட் டூ இருக்குங்களா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு சில டாபிக் வந்து பார்ட் த்ரீயும் கொடுத்துருப்போம். இது வந்து பிசிக்ஸ், beo பிசிக்ஸ் சயின்ஸுக்கு உண்டான பார்ட் ஒன்னு, இதுலயும் அந்த சிலபஸ் லைன் அளவுகள் மற்றும் அளவீடுகள், இயக்க விதிகள், இதெல்லாம் வரிசையாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி முழுக்க முழுக்க இப்போ பிசிக்ஸ் பிசிக்ஸ் பார்ட் டூ, இது இயற்பியல் பார்ட் ரெண்டுங்களா, அதனுடைய சிலபஸ் லைன் வைஸாக கொடுத்துருக்கோம். கெமிஸ்ட்ரி பார்ட் ஒன் இது இது வந்து chemistry part one, part two கெமிஸ்ட்ரிக்கும் கொடுத்து கொடுத்துருக்கோம். இந்த பாருங்க, அதனுடைய பருப்பொருள்கள் வகைப்படுத்தல அது ஃபுல் டீடைல்ஸ் அதில் பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக நம்ம கொடுத்துருக்கோம். இதே பாருங்க கெமிஸ்ட்ரி பார்ட் டூ. அடுத்து பாருங்க வேதியியல் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பாருங்க லைன்ஸ் வந்து முடிச்சிடுறேன். ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா பாட்னி, இது வந்து பாட்னி ஒன்று. சார் நீங்க ஸ்டார்டிங்ல வந்துட்டு அந்த ஆர்ட்ஸ் மட்டும் தான் காட்டுனீங்க, சயின்ஸ் காட்டல, சயின்ஸ் இல்லை போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்விகள் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் நான் இதை கொஞ்சம் டீட் லெவலில் காட்டிட்டு இருக்கேன். டோட்டலாகவே எவ்வளோ இருக்கு அப்படின்னு இருக்காங்க. இது வந்து தாவர அமைப்பியல், என்ன சொல்றது, பாட்னி பார்ட் ஒன்ல பாட்னி பார்ட் டூ அடுத்தடுத்த சப்ஜெக்ட்ல இதில் உங்களுக்கு வந்துடும். இதுல அடுத்த சப்ஜெக்ட் பாருங்க, பாட்னி முடிச்சதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி, இந்த ஜுவாலஜி வந்துருது, beo ஜுவாலஜி. அதுல எல்லாமே சிலபஸ் பேஸ் பண்ணி எடுத்திருக்கு. அது எந்த சந்தேகம்னா மேத்ஸும் பார்ட் ஒன் இதுல தரப்பகுப்பாய்வு, கொடுக்கப்பட்ட தரவுகளை தகவல்களாக மாற்றுதல், புள்ளி விவரம் சேகரித்தல், இது எல்லாமே பயிற்சி கணக்குலேருந்து எல்லாமே இதில் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்ட் ஒன்னுங்களா, இதே மேத்ஸ் பார்ட் டூவும் இருக்கும். இதுல வந்து சாம்பிளுக்காக இதுல பாருங்க பார்ட் டூல வந்துட்டு சதவீதம், தனி வட்டி, கூட்டு வட்டி, மீசிமா, மீ பேக்கா, இதெல்லாமே விகிதம், விகிதம், விகிதாச்சாரம், பரப்பளவு, கன அளவு, இதெல்லாமே beo சிலபஸ்ல இருக்கிற லைனை எடுத்து தான் நம்ம இதை செட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இப்படி அடுத்ததாக இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு Tamil, English, psychology, arts, maths, science அத்தனையுமே beo சிலபஸ் லைன்ல இருக்கிறத எடுத்து அதை சிக்ஸ் டூ டிகிரி வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணிட்டு இப்போ டெய்லி டெஸ்ட் வந்து ஷெட்யூலாக போட்டு அந்த சிலபஸ் லைன் டெஸ்ட் வந்து ஷெட்யூலாக போட்டு தான் ஐம்பது நாள் பிளானை இப்போ நாற்பத்தஞ்சு நாள் ஒரு ஃபர்ஸ்ட் பேட்ச் இப்போ முடியும் போது இன்னொரு அஞ்சு நாள் தான் இருக்கு. அடுத்த பேட்ச் வந்து நமக்கு இப்போ இன்னொரு அஞ்சே நாள்ல நம்ம செகண்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஆனால் செகண்ட் பேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற பேஜஸ் வந்து குறைவாக கொடுத்துருப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள், அதாவது பத்து சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். பட் இப்போ செகண்ட் பேட்சுக்கு வந்து எழுபது கேள்விகள் மட்டும் தான் கேட்க போறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி, ஆர்ட்ஸில் வரக்கூடிய ஹிஸ்டரி, பாலிட்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி ஒரு நாள். அடுத்த நாள் அதே தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி அதுல ஒரு முப்பது கேள்வி வந்துட்டு மேத்ஸ், இதுல மேத்ஸ் மேத்ஸ் இருக்காது, இதுல மேத்ஸ் தனியாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். சயின்ஸ்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி, பாட்னி இருக்கு இல்லைங்களா, அதுல நாற்பது கேள்விகள். ஸோ இப்படி அடுத்து அதுக்கு அடுத்த நாள் ஆர்ட்ஸ், அதுக்கு அடுத்த நாள் சயின்ஸ். ஆனால் டெய்லியுமே தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி வந்துட்டு இருக்கும். ஸோ இது வந்து பிஓக்கு உண்டான நம்ம டெய்லி டெஸ்டோட பேட்டர்ன். இதுல இம்பார்ட்டன்ட் கிளாஸஸ் உங்களுக்கு வந்துடும். எந்த டாபிக் படித்தாலும் ரொம்ப ஆழமா படிங்க. அது எக்ஸாம்ல போட்டித் தேர்வுன்னு வரும்பொழுது அவங்க எப்படி வேணாலும் கேள்வி எடுப்பாங்க. அதுக்கான எக்ஸாம்ல நம்ம இப்போ லேட்டஸ்ட் முடிஞ்சு பாருங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் நம்ம தெரிஞ்சுட்டோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.